மும்பை சைலண்டா வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ட்ரேடை வந்து நாங்க தான்டா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணிருக்காங்க. தரமான வீரர்கள்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட ஜடேஜா, சஞ்சு இதெல்லாம் வந்து டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. நாங்க வந்து ட்ரேடே முடிச்சு காட்டுறோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மட்டும் 4 பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா இறக்கிருக்காங்க. 2 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் 2 நாளைக்கு நாளைக்கு கூட வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மும்பை தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இங்கிட்ட வந்து சஞ்சு சாம்சனோட ட்ரேட் போயிட்டு இருக்கு. இங்கிட்ட வந்து சாம் கரனை கொடுக்க போறாங்க, இல்லப்பா தீக்ஷனா போயிட்டு இருக்கு, இல்லப்பா அசரங்கா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி டாக்ஸ் மட்டும்தான் போயிட்டு இருக்கு. எதுவுமே பாத்தீங்கன்னா அபிஷியலா வந்து கன்ஃபார்ம் ஆகவே இல்லை. ஆனா மும்பை பாத்தீங்கன்னா சைலண்டா வந்து டாக்ஸ் எல்லாம் இல்லப்பா, நாங்க வீடியோவே போடுவோம் அப்படின்ற மாதிரி சர்துல் தாக்கூரோட வீடியோவே போட்டாங்க. Thank you அப்படின்னு சொல்லிட்டு மும்பைன்னு சொல்லிட்டு ஆளாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீமுக்குள்ள வந்து வந்துட்டாரு. நான் அன்எக்ஸ்பெக்டடு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா தலைமை இது வரைக்கும் 6 டீம்ல இருந்திருக்காப்புல, இது அவரோட 7வது டீமு. கேகேஆர் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய டீம்ல அவர் இருந்திருக்காரு. லக்னோல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா அவர் இருந்தார். அதுவும் அன்சோல்டு போனவர் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருந்துட்டு அன்சோல்டு ஆனாரு. யாருமே அவரை எடுக்கவே இல்லை. அதாவது மயங்க் யாதவருக்கு பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்டா உள்ள வந்தார். ரீப்ளேஸ்மெண்டா வந்த மொதல் மேட்ச்லேயே சம்பவம் பண்ணி விக்கெட்டுகள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டா இருந்தாரு. இப்ப இந்தியன் டீம்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு இங்கிலாந்து டூர்ல கூட அவரை எடுத்திருந்தாங்க. ஓவர் கொடுக்காம பேட்டிங் இது பண்ணா அப்படின்னு போயிட்டு இருந்து இருந்தாலுமே கொடுத்த இதுல வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாரு. சிஎஸ்கேக்கு எந்த அளவு ஒரு அசட்டா வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரோ அதே மாதிரி மும்பைக்கு இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே இருப்பாரு. தீபக் சகாருக்கு வந்து ஒரு பேக் எண்டா இருப்பாரு. பவர் பிளேலயும் அவர்கிட்ட கொடுத்து ஓவரை போட வைக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெத்லயும் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஒரு 2-3 ஓவரை கொடுத்துமே ஓவரை வந்து போட வைக்கலாம். அப்புறம் இன்னொரு இது எனக்கு என்ன சர்ப்ரைஸா இருந்துச்சுன்னா, என்னப்பா சர்துல் தாக்கூரை வாங்கிட்டாங்க, என்னப்பா அர்ஜுன் டெண்டுல்கர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து அந்த டாக்ஸே இல்லை. அர்ஜுன் டெண்டுல்கர் இங்கதான் இருப்பார் போல இருக்கு, சின்னவர் எப்போது நம்ம டீம்லேயே தான் தொடருவார் போல இருக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு பெருசா பெனிஃபிட்டும் இருக்காது. தேவையில்லாம அவரை கொடுத்தும் எதுவும் ஆக போறது இல்லை. அங்கேயும் போய் உட்கார வைக்கிறதுக்கு இங்கேயே இருந்துக்கப்பா அப்படின்ற மாதிரி இங்கதான் இருக்க போறாரு போல இருக்கு. அப்புறமேட்டு சர்ஃபன் ரூதர்ஃபோர்டோட இதுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸா இருந்துச்சு. இவரை 2 கோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. அவர் 2 கோடியே 60 லட்சம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை பாத்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க ஜிடி இருந்து. அதுவுமே எனக்கு சர்ப்ரைஸா இருந்துச்சு. போன சீசன் நீங்க பாத்திருப்பீங்க, அதாவது மும்பை கூட ஒரு நல்ல ஒரு மேட்ச்ல வந்து அடிச்சிருப்பாரு. இப்ப ரீசெண்டா ஒரு ஃபார்மை பார்க்கும்போது தான் 0-0 அவுட் ஆகுறாரு. நியூசிலாந்துக்கு எதிராக தொடர்ந்து அவுட் ஆகுறாரு. அது மட்டும்தான் எனக்கு ஜர்க்கா இருக்கு. இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் ஹோப் இருக்கு. மத்தவங்க மாதிரி அவர் முடிஞ்சு போச்சு, இந்த மத்த ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டிட்டு இருக்காங்கன்னா அவரை ஏன்டா நீங்க எடுத்தீங்க, வியாபாரமே தக்காளி எதுக்குடா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு ஓட்டுறாங்க. நான் அந்த மாதிரிலாம் அவரை சொல்லவே இல்லை. என்னைய பொறுத்தளவு அவர் மேல கொஞ்சம் ஹோப் இருக்கு. வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரு எப்படி நம்மளை பொல்லார்டு பண்ணாரோ பொல்லார்டு அளவு இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ரூதர்ஃபோர்டு வந்து பண்ணுவாரு அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. ஏன்னா அது பேட்டிங்ல எனக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான் பாத்தீங்கன்னா ஒரு பேக் ஹெண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு நான் நம்ம ஃபர்ஸ்டே சொன்னதெல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. நான் முன்னாடி வீடியோலயே சொல்லிட்டேன். அதாவது வந்து எப்போதுமே வந்து ஸ்பின்னர் வந்து உங்களுக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ ஹர்பஜன்ல இருந்து அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா கரண் சர்மா இப்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாரு, விக்னேஷ் புத்தூர் இப்ப நல்லா பண்றாரு. அந்த மயன் மார்க்கண்டேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. பர்பிள் கேப்பெல்லாம் நம்ம மும்பை இந்தியன்ஸ்ல வந்து அவர் வாங்கியிருக்காரு. யங் டேலண்ட் சூப்பராகவே இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா நிறைய டீமுக்கு போயிட்டு டீம்ல ஸ்குவாட்லேயே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா கேகேஆர்ல இருந்து பாத்தீங்கன்னா 30 லட்சத்துக்கு எடுத்தாங்க. பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல ஆடல. அவரோட நியூஸ் வந்து இந்த கொஞ்ச நாள்ல வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மும்பை டாக்ஸ் பேசிட்டு இருக்காங்க, வந்து மீண்டும் மும்பை அணியில வந்து ஜாயின் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ராகுல் சகரை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவர் டீம்ல நீங்க எடுத்து வச்சுட்டு மும்பையில இருந்தப்ப எவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு. தீபக் சகரோட தம்பி, அண்ணனும் தம்பியும் சேர்ந்து மும்பைக்கு நல்லா பண்ணட்டுமே, அவரை வந்து எஸ்ஆர்எஸ்ல இருந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சொல்லி வாய முடியல பாத்தீங்கன்னா அவருமே வந்து பேசிட்டு இருக்கதா ஒரு டாக்ஸுமே வந்திருக்கு. இப்ப நான் டீமை வந்து அறிவிக்கிறேன், அவ்வளவுதான், அறிவிச்சிடலாமாப்பா, ஆறாவது கப்பு நமக்கு தானே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் என்ன அப்படின்னா, தீபக் சகாரை ரிலீஸ் பண்றதுல ஒரு தாமதம் ஏற்படுது, அவர் டீம்ல தொடருவாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் போகுது. ஏன் அப்படின்னா டொமஸ்டிக்ல நல்லா பண்றாரு, பேட்டிங்கையும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காரு. அதனால டெத்லையும் சரி பவர் பிளேலையும் போடக்கூடிய ஒரு பிளேயரு. அது மட்டும் இல்லாம பேட்டிங் ஓரளவு டீசெண்டா ஆடக்கூடியவர். அவரை வந்து ஆல்மோஸ்ட் இன்ஜுரி ஆனதுனாலதான் பாத்தீங்கன்னா அவரை வந்து வெளியில விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சர்துல் தாகரா இருக்கட்டும் நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்டா எடுத்துட்டு வராங்க. அதனால என்னை பொறுத்தளவு திரும்ப தீபக் சகர் வந்து தொடருவாரு. ரிசார்டு வில்லியம்ஸா இருக்கட்டும், அது மட்டும் முஸ்டபூர் ரஹ்மானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளியில விட்டு அப்புறமேட்டு மினி ஆக்ஷனுக்கு ஒரு 5 கோடி வரும். அதில் 10-15 கோடியோட வந்து 12 கோடி கிட்ட வந்து போவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது. Will Jacks மேல எனக்கு டவுட் இருக்கு, அவரையுமே வெளியில வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி நான் டீமை சொல்றேன், உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா ஓப்பனிங், அப்புறமேட்டு ரியான் ரிக்கில்டன், அப்புறமேட்டு Will Jacks இருந்தாருன்னா Will Jacks வந்து 1 டவுன் இறக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் திலக் வர்மா இறக்கலாம், அதுக்கான சூரியகுமார் வரலாம். இவங்க போன வருஷம் ஃபார்முலாவோட போனாங்க அப்படின்னா இப்படி இருக்கலாம். அப்புறமேட்டு சூரியகுமார், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு, நமன்தீர், அப்புறமேட்டு தீபக் சகர் இருந்தாருன்னா அவரு, அப்படி இல்லை அப்படின்னா சர்துல் தாகூர்ன்ட்டாரு, ட்ரெண்ட் போல்டு, அப்புறமேட்டு ஜாஸ்பிரித் பூம்ரா. அது மட்டும் இல்லாம இம்பாக்ட் பிளேயரா பாத்தீங்கன்னா மயாங்க் யாதவ் இவர் இருக்காரு, மயான் மார்க்கண்டே இருக்காரு, விக்னேஷ் புத்தூர் இருக்காரு, அஸ்வினி குமார் இருக்காரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்கள் இருக்காங்க. அதனால வந்து 6வது கோப்பையை லோடிங் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இந்த மினி ஆக்ஷன்லேயே வந்து நிறைய பேர்த்த டார்கெட் பண்ணி மும்பை தூக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா மும்பை கொம்பை என்ன களத்துல இறங்கலையா, எப்போதும் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் இவங்க தானே இப்ப இது பண்ணுவாங்க, ஹர்திக் பாண்டியா வராதன்னு தூக்கி உள்ள போடுவாங்க, இது என்னப்பா மும்பை இந்த ரொம்பவே சைலண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்துட்டு இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு பார்த்தா மும்பை பேஜ்ல இருந்து வீடியோவே வருது. பாத்தீங்கன்னா சர்துல் தாகூரை சைன் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரத்துல பார்த்தா ரூதர்ஃபோர்டை வந்து சைன் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி வருது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 2 பிளேயரையும் வந்து சைன் பண்ணிடுவாங்க. இப்போ என்னைய பொறுத்தவரை டீம் வந்து செட்டில்டா இருக்கு. பேட்டிங் லைனப்பை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. இது மட்டும் இல்லாம கார்பின் போஸ் இருக்காரு, அந்த மாதிரி பிளேயர்கள் இருக்காங்க. அதனால வந்து இப்போ யங் பிளேயர்களும் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு டார்கெட் பண்ணி ஒரு 50 லட்சம் 1 கோடிக்கு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எந்தெந்த டீம்ல வந்து ஒரு சில பிளேயர்கள் தான் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து சிஎஸ்கேல உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய பிளேயர் வந்து அவங்க வெளில விட போறாங்க. ஜேமி ஓவர்டனா இருக்கட்டும், அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டரு, கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணலாம். மும்பைக்கு யூஸ் ஆவாரான்னு கேட்டீங்கன்னா பேக்கப்ல வச்சுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து நட்ராஜனை வந்து அவங்க வெளியில விடுவாங்க. டொமஸ்டிக்ல அவர் அந்த அளவு பண்ணாலும் டிஎன்பிஎல்ல ஓரளவு டீசென்டாவே பண்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் 10 கோடி அவர் வந்து எடுத்துட்டு பாத்தீங்கன்னா டீம்ல இல்லாம வந்து வச்சிருக்காங்க. அதனால அவரையுமே வெளியில விடுவாங்க. அதனால அவரையுமே வந்து கம்மி ஒரு 1-2 கோடி இல்ல 3 கோடி அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து வெளியில விடுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அவங்களெல்லாம் வந்து மும்பை வந்து கம்மி ரேட்ல எடுத்து கம்மியா பெத்த லாபத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை ட்ரை பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்களும் டீம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க. பேட்டிங் லைனப் வந்து மும்பையை சொல்ற மாதிரி அவங்களுக்கும் கடப்பாறையா இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மும்பை வந்து அவங்களுக்கு ஒரே குறை இருந்தது என்னன்னா மிடில் ஆர்டர்ல கொஞ்சம் சொதப்பிட்டு இருந்து will Jacks ஒரு சில மேட்ச் அடிச்சாரு, ஒரு சில மேட்ச் அடிக்காம போனாரு. எல்லா மேட்சுமே பாத்தீங்கன்னா சூரியகுமார் அடிச்சாரு, ஒரு சில மேட்ச் வந்து திலக் வந்து சைன் பண்ணாம இருந்தாரு. அதனால இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணிட்டாங்க அப்படின்னா பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்கும். ரோஹித் சர்மா சரியான ஃபார்ம்ல இருக்காரு. அவரை பொறுத்தளவு நான் ஒரு 100 போட்டுட்டா அப்படின்ற ஒரு லெவல்ல தான் வருவாரு. அதனால வந்து பேட்டிங் பொறுத்தளவு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. பவுலிங்கை தான் வந்து கடைசி டயத்துல தலைமை காலை பிடிச்சிட்டு போனதுனால அந்த பஞ்சாப் கூட தோத்தனாலதான் வந்து ஃபைனல் போக முடியாம போயிடுச்சு. அந்த இடத்துல மட்டும் அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக ஃபைனல் போயிருக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் டீம் கம்ஃபர்டபுளா இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட பிளேயிங் லெவனு, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யார் யாரை இன்னமும் டார்கெட் பண்ணும் அதையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.